காவியம் பாடவா காதலே.
இவ்வளோ நேரம் தூங்குறதே தப்பு, இதுல கொரட்டை வேறயா? சித்திக்கு இன்னைக்கு இருக்கு. சித்தி, ஏ சித்தியோ, ஏ சித்தி.
ஆ, காப்பி எடுத்துட்டு வா.
ஆமா, காப்பி எடுத்துக்கிட்டு வருவாவே. காப்பி எடுத்துட்டு வந்தா தரமாட்டேன், மூஞ்சில தான் ஊத்துவேன். சித்தி எழுந்திருக்கீங்களா இல்லையா? இல்ல சூடா காப்பி எடுத்துட்டு வந்து மூஞ்சில ஊத்தட்டுமா?
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்படி வந்து எழுப்பிட்டு நிக்க? போ, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
என்னது, காப்பியே நான் போடணுமா? இங்க பாருங்க சித்தி, என்கிட்ட நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கிய? நான் என்ன சொன்னாலும் அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிய. வாக்கு கொடுத்துருக்கிய, ஞாபகம் இருக்கட்டும். போய் காப்பி போட்டு எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுங்க பார்க்கலாம்.
நான் எதுக்கு காப்பி போடணும்? நீயே போய் போடு. அதான் என் புருஷனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல. இதுக்கு மேல உன் வீட்ல நான் எதுக்கு வேலை செய்யணும்? நீயே போய் வேலையை பாரு. என்னாலலாம் எதுவும் செய்ய முடியாது. நான் படுத்து தூங்க போறேன்.
என்னது, விடிஞ்ச பிறகு திரும்ப படுத்து தூங்க போறீங்களா? என்ன சித்தி, பயம்லாம் விட்டு போச்சோ?
ஆமா, நான் எதுக்கு உனக்கு பயப்படணும்? என் புருஷனுக்கு தான் நான் இங்க இருக்க விஷயம் தெரிஞ்சு போச்சுல. இதுக்கு மேல எவளுக்காகவும் என்னால பயப்பட முடியாது. நான் இனி இந்த வீட்ல என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன். நீ சொல்றதெல்லாம் செய்ய முடியாது. போ, போய் எனக்கு சேர்த்து காப்பி போட்டு எடுத்துட்டு வா. என்னையவா மிரட்டி மிரட்டி வேலை வாங்குன? இதுக்கு மேல நான் உன்னை எப்படி மிரட்டி வேலை வாங்குறேன்னு பாரு.
நீங்க என்னைய வேலை வாங்க போறிய? பாத்துருவோமா யார் யார வேலை வாங்கியா நீ? இங்க பாருங்க சித்தி, காலையில 4 மணிக்கு முழிக்கணும். பின்னாடி மாடு போட்டிருக்க சாணியெல்லாம் அள்ளிட்டு பெருக்கி அள்ளணும். அதுக்கு பிறகு வெளி முத்த மட்டும்தான் நான் தூப்பேன். ஆனந்த் பாலை கறந்து தருவார், நீங்க தான் காப்பி போடணும். அதுக்கு பிறகு டிஃபன் செய்யணும். அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கு பிறகு பாத்திரம் விளக்கணும். பாத்திரம் விளக்கி முடிச்ச உடனே மசாலா அரைக்கணும், குழம்பு வைக்கணும். நான் கூட மாட சும்மா தான் வந்து நிற்பேன். ஆனா எங்க அத்தைக்கு நான் சமைச்ச மாதிரி தான் தெரியணும். நீங்க நான் தான் வேலை செய்யும் வேலை செய்யணும் யார்ட்டையும் வாய் திறந்து சொல்லக்கூடாது. இந்த மாதிரிலாம் நடக்கலைன்னா சித்தப்பாவுக்கு போன் போட்டு உங்களை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிடுவேன்.
அப்படியாவது சொல்லி தர அந்த மனுஷன் வந்து கூட்டிட்டு வராரான்னு பாப்போம்.
இதுக்கு மேலே சித்தப்பா வந்து கூட்டிட்டு போகணும்னு நினைச்சீங்களோ?
ஆமா.
சித்தி, நான் மட்டும் சித்தப்பாட்ட உங்களை பத்தி எல்லாத்தையும் போட்டு கொடுத்தேன்னு வச்சுடுங்க. சித்தப்பா இன்னைக்கே உங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு நாளைக்கே வேற கல்யாணம் பண்ணிக்கிடுவாரு. என்ன சித்தி ஷாக்ல வாய் பிளக்குறிய? போன் போடட்டுமா?
ஐயோ, வேண்டாம் வேண்டாம். தேவையில்லாம என் புருஷன்ட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்துறாதே.
இப்ப வழிக்கு வாரியல? எழுந்துருங்க சித்தி, முதல்ல நான் சொன்னதெல்லாம் போய் செய்யுங்க. செய்ய மாட்டேனியே என்ன உடனே போன் பேரும் பாத்துக்கிடுங்க.
சரி, வேலை போவா, என்ன மிரட்டு மிரட்டியா? என் புருஷனுக்கு போன் மட்டும் என்னை பத்தி குறை சொல்வாளாம். அவரு இருக்க கோவத்துல நீ டைவர்ஸ் பண்ணி போறதுக்கு தானே இந்த வேலை பார்க்க? இவ்வளவுக்குலாம் கெட்ட புத்தியே இல்லைன்னு சொல்றாவே. இதுக்கு பேர் என்னது? உடம்பு முழுக்க கெட்ட புத்தி தான் கிடக்கு.
சித்தி,
என்னடா செல்லம்?
இங்க பாருங்க, ஒழுங்கா போய் நான் சொன்ன வேலையெல்லாம் பாருங்க. நான் தான் உங்களை வேலை செய்ய சொல்லியிருக்கேங்கிற விஷயம் எங்க அத்தைக்கோ வீட்டுல யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படியே தெரிஞ்சு கேட்டாலும் நானே தான் விரும்பி செய்யறேன்னு சொல்லணும், புரியுதா? இதுல ஏதாவது வில்லத்தனம் பண்ணிய உங்க புருஷனுக்கு உடனே போன போட்டு டைவர்ஸ் தான் சொல்லிவிட்டேன்.
ஐயோ, நான் எதுக்கு அப்படி சொல்ல போறேன்? நான் நீ சொல்ற வேலையெல்லாம் இனி விரும்பி தான் செய்வேன். நீ எனக்கு இன்னொரு பிள்ளை மாதிரிடா.
சரிடா, அப்ப போடா.
சரிடா செல்லம், முதல் வேலை என்னடா செய்யணும்?
ஆ, சாணி எல்லாம் இன்னைக்கு காப்பியை நானே போட்டு தொலைக்கிறேன். நாளையில இருந்து இப்படி இவ்வளவு நேரம்லாம் தூங்கக்கூடாது, சீக்கிரமா முழிச்சு வேலை பார்க்கணும். போய் தூத்து பறிக்க அள்ளி போட்டுட்டு முதல்ல தண்ணி எடுங்க.
நானா ஒத்தையிலையா?
ஆமா, பின்னாடி இருக்க தொட்டியெல்லாம் நிறச்சி போடணும்ல. எத்தனை நாள் நாங்க நிறச்சி போட்டுருக்கோம், நீங்க உள்ள உட்காந்து குஸ்தி அடிச்சு குளிச்சிருக்கீங்க. இதுல வேற தண்ணி பூரா திறந்து விட்டு போயிட வேண்டியது. எடுத்து சுமக்கட்டா நீ கெட்ட பத்தி தானே. இன்னைக்கு சுமங்க, என் கஷ்டம் என்னன்னு தெரியும்.
குழந்தை, எத்தனை குடம் தண்ணி எடுக்கணும்?
வெளியே இருக்க பெரிய தொட்டிக்கு ஒரு 20 குடம், மாட்டு தொட்டிக்கு 5 5 குடம், பாத்ரூமுக்கு ஒரு 10 குடம்.
ஈ அம்மா, இவ்வளவா?
இது மட்டும் இல்ல, வீட்டு தேவைக்கு ஒரு 25 குடம். அப்புறம் கிச்சன்ல ஒரு பெரிய குத்துப்பானி இருக்கு, அது ஒரு 10 குடம் பிடிக்கும், அதுக்கும் ஊத்தி வச்சிருங்க. குளிக்கிறதுக்கு அந்த சின்ன தொட்டி இருக்குல்ல, அதையும் நிறச்சி போட்டுருங்க.
ஈ அம்மா, இவ்வளவா? நீ சொல்ற கணக்கு பார்த்தா 100 150 குடம் வரும் போல இருக்கே. இது எப்படி நான் ஒத்தையில எடுத்து கொண்டாட? என்னால முடியாது.
என்னது முடியாதா? நீங்க மட்டும் குடும்பத்தோட வந்து கும்மி அடிப்பியல்ல, அப்ப மட்டும் நாங்க ஊத்திருக்கோம்ல, இப்போ எங்களுக்கு நீங்க செய்ய முடியாதோ?
ஆஹா, இத்தனை குடம் தண்ணி எடுத்தா நான் அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க தண்ணி எடுக்கிறிய, சாணி அள்ளுறதுலாம் ரெண்டாவது. போங்க போங்க, தண்ணி எடுக்கிறது தான் உங்களுக்கு முதல் வேலை. அவ்வளத்தையும் நிறச்சி வைக்கணும், அப்புறம் சாணி அள்ளணும், பெருக்கி விடணும். எந்த வேலையாவது மிஸ் ஆச்சு அப்புறம் நீங்க சித்தப்பாக்கு மிஸ்ஸஸா இருக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். போங்க சித்தி, நான் சொன்ன வேலையெல்லாம் போய் செய்யுங்க போங்க.
இடி விழுவா, இவெல்லாம் உருப்பிடுவாளா? எத்தனை வேலையை சொல்லிட்டு போறா பாரு. என்னை பார்த்தா இவளுக்கு எப்படி தெரியுது? இத்தனை குடம் தண்ணியை தூக்குனா நான் என்னத்துக்காவே? மனசாட்சிங்கிறது இருக்கா இவளுக்கு? கொஞ்சம் கூட ஈ இறக்கமே இல்லை. வேலை செய்யலன்னா என் புருஷனுக்கு போன் மட்டும் சொல்லிடுவாளே. என்ன பண்ணி தொலைக்க? அந்த மனுஷனை எப்ப எப்ப காத்துக்கிட்டு இருக்காவே. பேசாம இவன் சொன்ன வேலையை போய் செஞ்சு தொலைப்போம். இது வரைக்கும் ஒரு ஃபோன் கூட போட்டு பேசவே இல்லை அவன். என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்? நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேலே கோபமாவே இருந்தா என்ன அர்த்தம்? அவங்க அப்பா அம்மா தான் எதுவும் புரிஞ்சிக்காம இருக்காவ. இவனுக்கு என்ன பிரச்சனை? இப்பெல்லாம் எப்பவுமே இப்படிதான் நடந்துக்கிடியா. ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா இருந்தாலும் போய் தொலைக்கட்டோன்னு நினைக்கான். வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறதும் இல்லை, கூப்பிட்டுட்டு போக வரதும் இல்லை. அவன் முழுசா மாறிட்டான். நான் எதுக்கு அவன் கூட இருக்கேன்னு தான் நினைச்சிட்டு இருக்கான். என்னாலதான் இருக்கவே முடியல. நம்மளால அவனுக்கு போன் போட்டு பேசுவோம்.
இப்ப இவ எதுக்கு ஃபோன் பண்றா? எந்த தப்பும் செய்யல கூட்டிட்டு போங்கன்னு சொல்றதுக்கோ, இல்ல மறுபடியும் சண்டை போடுறதுக்கா? என்னன்னு தெரியல, அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ, யாரு?
என்னது யாரா? என் நம்பரை கூட டிலீட் பண்ணிட்டியோ? அப்படி என்ன கோவம் என் மேல? நான் என்ன தப்பு செஞ்சேன்? எனக்கே நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது. இவ எதுக்கு என் நம்பரை டிலீட் பண்ணா?
ஹலோ, இப்ப என்ன வேணும் உனக்கு? எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா? உன் பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு எதேதோ பேசிட்டு இருக்கா. நீ சொல்ற கதையில கேட்க எனக்கு டைம் இல்ல. எதுக்கு ஃபோன் பண்ணான்னு மட்டும் சொல்லு.
நீ வந்து கூட்டிட்டு போ.
என்னது கூட்டிட்டு போகணுமா? நீ செஞ்சது உங்க அம்மா செஞ்சதெல்லாம் மறந்துட்டு உன்னைய வந்து கூட்டிட்டு போகணுமோ? அவ்வளவு நல்ல மனசுல எனக்கு கிடையாது.
நான் என்ன செஞ்சேன்? எல்லாத்துக்கும் எங்க அம்மா தான் காரணம். அவங்க தான் ஏதோ தெரியாம என்னைய கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கும் போது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ரொம்பவே பயந்து போயிட்டே தெரியுமா? எங்க மாமா தான் வந்து காப்பாத்துனாங்க. எனக்கே யார் கடத்தினா எதுக்கு கடத்துனாங்கன்னே தெரியாது. எங்க அம்மா தான் ஏதோ தெரிஞ்சு தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க. நீ எதுக்கு அதுக்கு ஏன் மேல கோவப்படுறா? எனக்கு நடந்த விஷயத்தை பத்தி எதுவுமே தெரியாது. நான் எந்த தப்பும் செய்யல. நான் உனக்கு அன்னைக்கு சந்தோஷமா சாப்பாடு தானே எடுத்துட்டு வந்தேன். நீ தான் வேண்டாம்னு சொல்லி என்னைய துரத்தி விட்டா. யாரோ என்னைய கடத்திட்டு போயிட்டாங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
யாரோவா? நடிக்காத. இது நீ உங்க அம்மையும் சேர்ந்து போட்ட பிளான் தானே, எனக்கு நல்லா தெரியும். நீ எதுக்காக என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரணும்? அதுவும் அந்த டைம்க்கு? இதுவே சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்கு. நீயும் உங்க அம்மாவும் பிளான் பண்ணி தான் இதை பண்ணிருக்கீங்க. நீ என்ன சொன்னாலும் என்னால நம்ப முடியாது. உங்களுக்கு என்னையும் அசிங்கப்படுத்தணும், எங்க குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தணும். அதுதான் நீ உங்க அம்மையும் போட்ட திட்டம். எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
இல்ல, என்னைய கடத்திட்டு போனவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. அவங்க என்னெல்லாம் சொல்லி மிரட்டிட்டு இருந்தாங்க தெரியுமா? நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? நீ வந்து காப்பாத்திர மாட்டியான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். உண்மையாவே சொல்றேன், எனக்கும் அந்த விஷயத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அவனுங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது. எங்க அம்மா சொல்லும் போது உனக்கே மாதிரி எனக்கும் ஷாக்கா இருந்து. ஆனா இதுல எங்க அம்மா மேலேயே தப்பு இல்லை. எங்க அம்மா என் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக அந்த நான்சியை தான் கடத்த சொல்லியிருக்கா. அதுவும் சும்மா மிரட்டிட்டு விடுறதுக்காக தான். அவனும் தான் தெரியாம மாத்தி என்னைய கடத்திட்டு போயிருக்கானுவன். தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்பு.
நம்ப முடியாது. நீ சொல்ற கதையை என்னால நம்பவே முடியாது. எனக்கு உன்னைய பத்தியும் நல்லா தெரியும், உங்க அம்மைய பத்தியும் நல்லா தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இதை பண்ணிருக்கீங்க. உள்ள வச்சு நீ அடி அடின்னு அடிக்கணும்னு பாத்திருக்கீங்க. ஆனா அதுக்குள்ள மாணிக்கமும் ஆனந்தும் வந்து உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க. இல்லனா குடும்பத்தோட எங்களை உள்ள தள்ளி இருப்பீங்க, அப்படிதானே? அப்படி என்ன கோபம் என் மேலேயும் எங்க அப்பா அம்மா மேலேயும் உங்களுக்கு? உன்னை கல்யாணம் பண்ண பாத்தியா, அதான் நாங்க செஞ்ச பெரிய தப்பு. எங்க வீட்டுல வேண்டான்னு சொன்னாங்க. நான் தான் கேட்காம உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணேன். அதுக்கு நல்லா பழி வாங்கிட்டா என்னைய.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடல.
எங்க அம்மா தான் தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க. அதுவும் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிரு. வீட்டுக்கு வந்து என்னை கூட்டிட்டு போ.
உன்னையவா? இதுக்கு மேலலாம் உன்னை வந்து கூப்பிட மாட்டேன். உன் கூட வாழ்றதுக்கே எனக்கு பிடிக்கல. எப்போ என்ன செய்வியோன்னு பயமாவே இருக்கு.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறா? எங்க அம்மா தான் தெரியாம தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்றேன்ல.
நீ சொல்ற கதையில என்னால நம்ப முடியாது. இதுக்கு மேல என் மூஞ்சிலே முழிச்சிடாத. எனக்கு போன் கூட போடாத. இந்த வீட்டு பக்கமா வந்துடாத. உன்னை நினைச்சாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. போடவை.
ஹலோ ஹலோ, போன வச்சுட்டா. நான் அப்படி என்ன தப்பு பண்ண இப்போ கோவப்படுறான்? நடந்ததுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்க. ஏ அம்மம்மா, 10 குடம் தண்ணி எடுக்கிறதுக்குள்ள இந்த மாதிரி இடுப்பு வலிக்குது. அவ சொன்ன கணக்குக்கு பார்த்தா இன்னும் 100 150 குடம் எடுக்கணும் போல இருக்கே. என்னால எப்படி ஒத்தையில இவ்வளவு தண்ணி எடுக்க முடியும்? கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா இவளுக்கு? ஒரு மோட்டரை தான் போட்டா என்ன, இவகிட்ட என்ன ரூபாயா இல்லாம இருக்கு? தோட்டத்துல முக்குக்கு முக்கு மோட்டர் போட்டு வச்சு தண்ணி அடிக்காத. வீட்டுக்கு ஒண்ணு போடுறதுக்கு எதுக்கு இவ்வளவு கஞ்சத்தனம்? ஏம்மா, இதுக்கு மேல என்னால தூக்க முடியல, என்ன செய்ய? அவ சொன்ன மாதிரி வேலை செய்யலன்னா பேர்ல போவேன் புருஷன்ட்டு சொல்லிடுவாளே. கோவம் குறைஞ்சாலும் அந்த மனுஷன் ஏத்துக்கிடுவான்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவ ஏதாவது சொல்லி கொடுத்துட்டா டைவர்ஸ் வரையும் போயிருமே, என்ன செய்ய? எப்ப பாரு எனக்கு மட்டும்தான் கெட்டது நடக்கு.